சேலம் மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் ஓமலூர் பகுதியில் நடந்து சென்று மக்களை சந்தித்து வருகிறார். வழிநெடுக காத்திருக்கும் மக்கள் முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்க கேட்கலாம். தமிழ்ச்செல்வன் வணக்கம். அங்கு பலதரப்பட்ட மக்களும் காத்திருக்கிறார்கள். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருவதை பார்க்கிறோம். குறிப்பாக பள்ளி மாணவிகள் அவரிடம் பேசினார்கள். ஏதாவது கோரிக்கைகளை வைத்தார்களா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தமிழக முதலமைச்சருக்கு சேலம் மாவட்டம் முழுவதும் பிரம்மாண்டமான முறையில் வந்து வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலம் இரும்பாலை பகுதியில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு செல்லும் தமிழக முதல்வருக்கு சேலம் மேட்டூர், பஞ்சுகாளிப்பட்டி, ஓமலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் வந்து வரவேற்பு அளித்து வருகிறார்கள். இந்த வரவேற்பை ஏற்கும் ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் அனைத்து இடங்களிலும் வந்து இறங்கி, குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் இறங்கி அந்த பகுதியில் சந்தித்துவிட்டு அங்கிருந்து அடுத்த இடத்திற்கு புறப்பட்டு செல்கிறார். குறிப்பாக பொதுமக்களுடன் புகை பொதுமக்கள் வந்து முதலமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்புவதால் அந்த இடத்தில் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொள்கிறார். இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடம் அவர்கள் கொடுக்கும் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியும் அளித்து வருகிறார். இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சேலம் சேலம் இரும்பாலை பகுதிக்கு செல்லும் அனைத்து இடங்களிலும் வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து நீண்ட வரிசையில் நின்று முதல்வருக்கு வந்து தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து வரவேற்பு அளித்து வருகிறார்கள். குறிப்பாக குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பும் முதல்வருக்கு வருகை முதல்வர் வருகையை ஒட்டி அவரை காண்பதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்து அவரை சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில் வந்து சேலம் முதல்வர் செல்லும் அனைத்து பாதைகளிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டு முழுமையாக தற்பொழுது காவல்துறையினர் பாதுகாப்பில் வந்து முதலமைச்சர் வந்து அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைத்து பகுதியும் சந்தித்து வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.